பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பு மிகுந்த இஸ்லாமிய சொந்தங்களே, அழகான வாழ்க்கை அமைய மேலும் ஒரு Dua. இந்த Dua நசாயி போன்ற ஹதீஸ் நூல்களில் வருகிறது. அனஸ் பின் மாலிக் என்ற சஹாபி இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது அன்பு மகளார் ஃபாத்திமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு சொல்லி கொடுத்த Dua. அவங்க எப்படி சொல்றாங்க பாருங்களேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மகளாரை பார்த்து, மா யம்னஉகி அன் தஸ்மஇ மா ஊசிக பிஹி அவ் தகூலி. என்ன சொன்னாங்க? நீ காலை பொழுதை அடைந்தால் அல்லது மாலை பொழுதை அடைந்தால் எந்த துவாவை நீ ஓதும்படி நான் அறிவுரை கூறுகிறேனோ அந்த துவாவை நீ கேட்பதை விட்டும் அல்லது ஓதுவதை விட்டும் உன்னை தடுப்பது எது? அதாவது ஓதி வா, முக்கியமான Dua என்பது இதனுடைய கருத்து. அப்ப என்ன Dua சொல்லி கொடுத்தாங்க? நீ காலை பொழுதை அடைந்தால் மாலை பொழுதை அடைந்தால் இந்த துவாவை ஓது. அது என்ன Dua? யா ஹையு யா கையூம் பி ரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லீ ஷஅனி குல்லஹ் வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன். அல்லாஹு அக்பர். மிக அழகான ஒரு Dua. யா ஹையு என்ன பொருள்? யா ஹையு அல்லாஹ்வுடைய பல திருநாமங்களில் இது ஒரு திருநாமம். யா ஹையு ஒரு திருநாமம், யா கையூம் ஒரு திருநாமம். அவனுடைய தன்மைகளை பயான் செய்யக்கூடிய விளக்கக்கூடிய வார்த்தை. அப்ப யா ஹையு என்றென்றும் உயிருடன் இருப்பவனே. தமிழில் வேற வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நித்திய ஜீவனே என்று சொல்லுவாங்க. அப்ப எளிய முறையில புரிவதற்காக தான் எப்படி அர்த்தம் வச்சோம். யா ஹையு என்றென்றும் உயிருடன் இருப்பவனே. அதுக்கு அல்லாஹ்க்கு உயிர் இருக்கான்னு கேள்வியை கேட்கக்கூடாது. இதுக்கு அப்படிதான் தமிழில் சொல்ல முடியும். அதற்காக வேண்டி நாம உங்களுக்கு இப்படி எடுத்து சொல்றோம். ஆஹ் யா கையூம் அப்படின்னு சொன்னா தன்தானே இருக்கக்கூடியவனே. நாமெல்லாம் ஆஹ் காயிமும் பில்லா, அல்லாஹ்வை கொண்டுதான் நாம் இருக்கிறோம். அந்த உலகத்துல ஒவ்வொரு வஸ்துவுமே அல்லாஹ்வை கொண்டுதான் இருக்கு. ஆனா அல்லாஹ் யாரை கொண்டு இருக்கிறான்? தன்தானே இருக்கக்கூடியவன். அதனாலதான் யா கையூம் என்பதற்கு இந்த அர்த்தம். அப்ப யா ஹையூ யா கையூம் என்றென்றும் இருப்பவனே, யா கையூம் என்றென்றும் சுயமாக இருப்பவனே, யாருடைய உதவியும் இன்றி இருப்பவனே என்று அவனுடைய தன்மையை ஆஹ் பறைசாற்றி விட்டு இந்த துவாவை கற்றுக் கொடுத்தாங்க. துவால இதுவும் சேர்த்துக்கணும். அப்ப யா ஹையு யா கையூம் என்று சொல்லிட்டு அடுத்ததா என்ன சொல்லி கொடுத்தாங்க? பி ரஹ்மத்திக்கு அஸ்தகீஸ், உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டுதான் நான் உதவி தேடுகிறேன். அல்லாஹு அக்பர். அதாவது நான் ஆஹ் தொழுகையாளி, நான் பெரிய ஆலிம், நான் பெரிய ஹாஃபில், என்கிட்ட இல்மு நிறைய இருக்கு, அல்லது நான் நிறைய தான தர்மம் கொடுத்திருக்கேன், இதை கொண்டு உன்கிட்ட உதவி தேடுகிறேன் என்று கற்றுக் கொடுக்கல. நான் ஹஜ்ஜி செஞ்சிருக்கேன், உம்ரா செஞ்சிருக்கேன், பல மக்களுக்கு உதவி செஞ்சிருக்கேன், அந்த அமலை வச்சு அல்லாட்ட உதவிய கேட்கல. உன்னுடைய ரஹமத்தை கொண்டு நான் கேட்கிறேன். அல்லாஹு அக்பர். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்ப யா ஹையூ யா கையூம், யா ஹையூ என்றென்றும் இருப்பவனே, யா கையூம் சுயமாக இருப்பவனே, பி ரஹ்மத்திக்கு அஸ்தகீஸ் உன்னுடைய ரஹமத்தை கொண்டே நான் உதவி தேடுகிறேன். என்ன உதவி தேடுகிறேன்? அதில் முக்கியமான பாயிண்ட் சொன்னாங்க, அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லா, என்னுடைய அனைத்து நிலைகளையும் நீ எனக்கு சீர்படுத்தி கொடுப்பாயாக. இவ்வளவோ எனக்கு சூழல்கள் இருக்கு, என்னுடைய எல்லா சூழலையுமே நீ எனக்கு சீர்படுத்தி கொடுப்பாயாக என்று எல்லா விஷயத்தையும் உள்ளடக்கிய வண்ணமாக இந்த துவாவை கற்றுக் கொடுத்தாங்க. ஓதும்படி, தன்னுடைய மகளாருக்கு ஓதும்படி கற்றுக் கொடுத்தாங்க. அப்ப அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லா, என்னுடைய அனைத்து சூழலையும் நீ எனக்கு சீர்படுத்தி கொடுப்பாயாக. வலா தகில்னி இலா நப்சி தர்ஃபத ஐன், கண் சிமிட்டும் நேரம் கூட என் மனோ இச்சையை நீ என் பக்கம் சாட்டி விடாது. நீ பொறுப்பாக ஆக்கி என்னை ஏக்கு, எனக்கு நீ பொறுப்பாளன ஆகி நீ என்னை ஏக்கி கொண்டிரு. என் நப்சின் பக்கம், என் மனோ இச்சையின் பக்கம் என்னை விட்டு விடாதே, நான் நாசமா மோசமா ஆயிருவேன் என்றுதான் இதனுடைய கருத்து. ஆமா, யோசிச்சு பாருங்க, மனம் போன போக்கில் மனிதன் போய்கொண்டு இருக்கிறான். அந்த நேரத்துல அவனுக்கு சுகண்டியா தெரியுது, ஜாலியா தெரியுது, சிறப்பா தெரியுது. ஆனால் காணல் நீர் மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கான். அந்த விஷயத்தை செஞ்சு முடிச்சதுமே, மனம் போன போக்கில் அவன் போய் முடிச்சதுமே அவனுக்கு ஒரு திருப்தி இல்லைல்ல, அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம் என்று அந்த மனம் போன போக்கினுடைய உச்சகட்டம் எதுவோ அதை தேடிக்கிட்டே இருக்கான். அந்த உச்சகட்டத்தை அடைஞ்சதும் அவனுக்கு அது திருப்தி ஆயிடுச்சான்னு கேட்டா இதை விட இன்னொன்னு வேணும்டா அப்படிதான் போயிட்டு இருக்கான். கடைசியில காணல் நீர் மாதிரி ஆஹ் அவனுடைய வாழ்க்கை என்பது ஒண்ணுமில்லாம ஆகிவிடுகிறது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் அல்லாஹ் தாலாவிடம் இப்படி Dua கேளுங்க. இந்த துவாவினுடைய பரக்கத்து நம்முடைய வாழ்க்கை வாழ்க்கையினுடைய அனைத்து நிலைகளும் அவனுடைய அருளை கொண்டு சீராக சிறப்பாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது அன்பு மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த இந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் தஆலா நாமும் காலையில் ஒரு முறை, மாலையில் ஒரு ஒரு முறை ஓதி வரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. அப்ப இந்த துவாவை எப்படி ஓதணும்? யா ஹய்யு யா கய்யூம் பி ரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹ் வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.